ஓம் சிவய நமய நம சிவம சிவயன வய நமசி நம சிவய. ஓ. அன்பர்கள் அனைவருக்கும் சித்தர் திருமூலர் யோக பீடத்தின் இதயபூர்வமான வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் நமது உடலுடைய வித்து நாதத்தை கட்டுப்படுத்தி பிரம்மச்சரிய பேராற்றலை நாம் எப்படி கட்டமைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பிரம்மச்சரியம் அப்படின்னாலே நமது இலக்கிலிருந்து புலன்கள் வழியே வழி தவறி செல்லக்கூடிய மனதை நமது இலக்கை நோக்கி திருப்பக்கூடிய ஒரு கலை தான் பிரம்மச்சரியம். ஏன்னா நமது மனம் இயற்கையாகவே புலன்கள் வழியாக தான் வெளியேறும். புலன்கள் வழியாக வெளியேறக்கூடிய மனம் அந்த புலனுக்கே அடிமையாகி உடலிலே இருந்து நம்மளை மிருக நிலைக்கு கீழே தள்ளிடும். இதைத்தான் ஐயன் திருமூலர் ஆக மதத்துடன் ஐந்து களிர் உள அவை தானே அணைகின்றில் பாகனும் எய்த்து அவை தானும் இளைத்த பின் யோக திரும்புதல் ஒன்று இயலுமோ. அதாவது இளமை பருவத்தில் நம்முடைய ஆற்றல்கள் அனைத்தும் ஐந்து பலங்கொண்ட யானைகளுக்கு சமம். அந்த பேராற்றலை எப்போதுமே புலன் இன்பத்திலே நாம் செலவழிச்சிட்டோம் அப்படின்னா உடல் முதுமையடைந்த பின்பு இந்த உடலும் இளைத்துவிடும், நமது மனமும் இளைத்துவிடும். இந்த இளைப்புற்ற உடலையும் மனதையும் நம்முடைய தேவைகளை நோக்கி செலுத்த முடியாது. அதனால் நம்முடைய தேவைகள் எதுவோ அதை அடைவதற்கு இளமையிலே உன் மனதை கட்டுப்படுத்தி பழகு. ஏன்னா பிறந்த ஒவ்வொரு மனுஷனுக்குமே ஒரு ஆசை இருக்கும். முற்பிறவியில் ஏற்பட்ட நிறைவேறாத ஆசைகள் தான் இப்பிறவியின் பிறப்புக்கு காரணம். அந்த ஆசைகளை நீங்கள் பூர்த்தி பண்ணால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையானது முழுமை அடையும். நம்முடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறணும் அப்படின்னா அதுக்கு ஒரு தகுதி இருக்கணும், ஒரு ஆளுமை இருக்கணும், நம்முடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய பேராற்றல் இருக்கணும்.
இப்போ நான் கலெக்டராக போகிறேன், நான் ஒரு டாக்டராக போகிறேன் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குன்னா அந்த இலக்கிற்காக மனதை கட்டுப்படுத்தி இலக்கின் வழியாக தீவிரமாக பயணப்படக்கூடிய ஆற்றல் இருக்கணும். இதைத்தான் நம்ம தகுதின்னு சொல்கிறது. நமக்கு இந்த லட்சியத்தின் வழியாக போகும்போது நம்ம மனம் புலன் இன்பத்தின் வழியாக போணுச்சு அப்படின்னா நம்ம லட்சியத்தை அடையவே முடியாது. அதனால தான் படிக்கிற மாணவர்கள் இந்த தேவையற்ற பருவ இச்சையினால் கல்வியின் மீது கவனம் செலுத்த முடியறதில்லை. திருமணமான குடும்பஸ்தன் இந்த புலன் இன்ப மோகத்தினால தன் பொருளாதாரத்தை, தனது பணத்தை, தனது செல்வத்தை முழுமையாக அடைய முடியறதில்லை. 60 வயதை கடந்த முதியவர்கள் வாழ்வியலை துறந்து இறைவன் மீதான பக்தியவும் வளர்க்க முடியலை. இதுக்கு காரணம் நம்முடைய மனம் நமது இலக்கிலிருந்து விலகி மிருகத்தை போல் புலன்கள் வழியே போகிறது தான் காரணம். அப்போ புலன் வழி போகக்கூடிய மனதினை அடக்கி நமது தேவை, நமது லட்சியத்தின் வழியே செலுத்தணும். இதைத்தான் பிரம்மச்சரியம் அப்படின்னு சொல்றது. இந்த பிரம்மச்சரிய பேராற்றலின் இருப்பிடம் நமது உடலில் மூலாதார சக்கரத்தில் இருக்கக்கூடிய வித்து பேராற்றல், நம்முடைய ஃபோம், நம்முடைய வித்து குழம்பு, இதோடைய கெட்டித்தன்மை எந்த அளவுக்கு இருக்கோ அதிலிருந்து வெளிப்படக்கூடிய பேராற்றல் தான் நமக்கான மன வலிமையை கொடுக்கும். இந்த வித்துநாதத்தை கட்டிப்படுத்தக்கூடிய ஆசனங்கள், பிரணயம பயிற்சிகள், தியான பயிற்சிகள், இதைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். ரெடி?
Breathe in. 2, 3, 4, 6, 7, 8, 9.
Right leg. Left leg. வலது காலத்துக்கு கிராஸ் பண்ணுவோம். அன்பர்களுக்கு வாழ்த்துக்கள். நாம் இன்னைக்கு செஞ்ச இந்த ஆசனம், இது சார்ந்த பிராண பயிற்சிகள், தியான பயிற்சிகள் இந்த டிசம்பர் மாதம் 20, 21 இந்த 2 நாள் நேரடி பயிற்சி வகுப்பாக நடைபெற இருக்கு. இந்த பிரம்மச்சரியமானது படிக்கிற மாணவர்களுக்கு மிகவும் அற்புதமானது. அதே மாதிரி இல்லறத்தில் இருக்கிற குடும்ப தலைவன் தன் குடும்பத்திற்கான பணத்தை சம்பாத்தியம் பண்ணுறதுக்கான மன ஒருமைப்பாடை கொடுப்பதும் இந்த பிரம்மச்சரிய பயிற்சி. அதே நேரத்தில் இறைவனின் மீது தீராத பக்தி கொள்ளக்கூடிய முதிய வயது படைத்தவர்களும் தன் மனதினை அடக்கி இறைவனை நோக்கி தனது மனதை செலுத்துவதற்கும் இந்த பிரம்மச்சரிய பயிற்சி அற்புதமாக இருக்கும். அதனால் அன்பர்கள் அனைவரும் நமது பிரம்மச்சரிய பேராற்றலை பயிற்சி செய்து குண்டலினி மகா சக்தியை ஒன்று திரட்டி நமது இலக்கினை அடைய இந்த 2 நாள் சிறப்பு பயிற்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். வாருங்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவாய நம.